யோவான் இரண்டாவது அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள். அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினவர் உங்கள் வாழ்வையும் செழிப்பாக மாற்றுவார். இவ்வுலகில் அநேக மாற்றங்கள் ஏற்படுகிறது. காடுகள் அழிக்கப்பட்டு அவைகள் பட்டணங்களாக மாறுகிறது. காலங்கள் மாறுகிறது. சூழ்நிலைகள் மாறுகிறது. ஆனால் ஒரு பாவியை பரிசுத்தவானாக மாற்றுவதற்கு ஒருவர் இருக்கிறார். அவர்தான் இயேசு. அதற்காகவே உலகத்தில் வந்தார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே இயேசு உலகில் வந்தார். நாம் பாவங்களை இயேசுவினிடத்தில் அறிக்கையிட்டால் அவர் நம் பாவங்களை மன்னித்து நம்மை சுத்திகரிப்பார். அப்பொழுது நாம் பரிசுத்தமாக மாறுவோம். பரிசுத்தமாக மாற்றினவர்களை தம் நீதியின் பாதையிலே நடத்துவார். அவர்களை செழிப்பாக வாழ வைப்பார். இயேசுவை விசுவாசிக்கிற யாவரும் பிழைப்பார்கள். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. அவரை விசுவாசித்து அவருக்குள் நிலைத்திருந்தால் அவர் நம்மை உயர்த்துவார். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். இயேசு உங்களை கனப்படுத்துவார். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, நீங்கள் இயேசுவை குறித்து தெரிந்து கொண்டு அவரை நோக்கி பார்த்தால் அவர் உங்களை புதிய மனிதனாக மாற்றுவார். உங்களை செழிப்பாக நடத்துவார். உங்களை உயர்த்துவார். உங்களை கனப்படுத்துவார். ஜெபம். இயேசுவே, என்னை புதிய மனிதனாக மாற்றும். என்னை நடத்தி என் வாழ்வினை உயர்த்தும். ஆமேன். Thanks for வாட்சிங். Like, share, subscribe.